நார்மலாக செய்யக்கூடிய பாஸ்தாக்கு பதிலாக நாம் இன்றைக்கி மட்டன் போட்டு பாஸ்தா தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் ரொம்பவும் டேஸ்டியாகவும் குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி முந்நூறு கிராம் அளவுக்கு மட்டன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து நீல வாக்கில் கட் பண்ண மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்து இது கூடவே வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. அதோட பச்சை வாசனை போகட்டும். தேவையான அளவு உப்பு, இது கூடவே நம்ம வாஷ் பண்ணி வச்ச மட்டன், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட நான்வெஜ் தண்ணி நல்லா வெளியில் வரட்டும். இப்போது நான்வெஜ் தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம தக்காளி, கொத்தமல்லி, புதினா கட் பண்ணி சேர்க்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி ஆட் பண்ண போகிறோம். ஸோ நல்லா கொர கொரன்னு அரைச்சி அரைச்சிங்க இது சேர்த்துருக்கேன். நான் இந்த மெத்தடை வந்து குழந்தைங்களுக்காகனே வந்து ஃபாலோ பண்ணுறேன். எதுக்காகனா தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரிலாம் கொத்தமல்லி, புதினாலாம் தெரிஞ்சதுன்னா அவங்க எடுத்துடுறாங்க. இது வந்து நான் குழந்தைங்க சாப்பிடணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். இப்போது இந்த மசாலா சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், மிளகாய் தூள் காரத்துக்காக சேர்த்து கொஞ்சம் போல் தண்ணியையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரட்டோங்க. நல்லா வெந்து வரணும் மட்டனு. இப்போது இது கூட இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணியை ஆட் பண்ணி வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம பாஸ்தா வந்து நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஸோ வாஷ் பண்ண பாஸ்தாவை நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு எடுத்துட்டேங்க. சூப்பர் டேஸ்டியான நம்மளுடைய Mutton Pasta என்னோடய ஸ்டைலில் ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் புதினா சட்னியோடு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.